வணக்க நண்பர்களே, நமது Coin hub tamil சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாணயங்களின் வரலாற்றையும் இதன் உண்மைத்தன்மையையும் மதிப்புகளையும் தெரிந்து கொள்ள நமது Coin hub tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, லைக் செய்ய, ஷேர் செய்ய நண்பர்களே. இந்த முக்கியமான நாணயங்கள் வரிசையில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காப்பர் நிக்கல் உலோகத்தால் வெளியிடப்பட்ட பகவான் மகாவீர் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஜன் கல்யாணக் ரெண்டாயிரத்தி ஒன்று நாணயத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம்.
மணி என்னது ஏழு.
பகவான் பகவான் மகாவீர் அவர்களின் ரெண்டாயிரத்தி அறுநூறாவது பிறந்த வருடத்தினை சிறப்பிக்கும் வகையிலும் போற்றும் வகையிலும் நினைவு நாணயமாக அச்சிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மக்களுடைய பொது புழக்கத்திற்காக இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது.
நீ அமைதியா
நண்பர்களே, மகாவீர் அவர்கள் பீகாரில் அரச குடும்பத்தில் சார்ந்தவர், இளவரசர். இவர் சமண மதத்தை பின்பற்றி அகிம்சை பாதையை பயணித்தார். தனது முப்பதாவது வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் பூண்டார். ஐநூற்றி ஐம்பத்தி எட்டில் அவருடைய முழுமையான ஞானத்தை பெற்றார். மகாவீர் சமண மதத்தின் இருபத்தி நாலாவது குருஜி ஆவார். இவர் காட்டிய அகிம்சை பாதையில் இன்றும் மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் இவருடைய ரெண்டாயிரத்தி அறுநூறாவது ஆண்டு நிறைவை போற்றும் வகையிலும் அச்சிட்டு வெளியிடப்பட்டது.
இது வந்து அடகு வச்சா வராது அவ்வளோ பணம்.
மேலும் நூறு ரூபாய் ப்ரூஃப் செட் நாணயமும் அச்சிட்டு வெளியிடப்பட்டது.
நகை அடகு வச்சா வராது.
இது புழக்கத்திற்கு இல்லாத நாணயமாகும்.
வரும் அஞ்சு லட்ச ரூபா.
இந்த நாணயம் காப்பர் நிக்கல் என்ற உலோகத்தால் அச்சடிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய எடை என்று பார்த்தால் ஒன்பது கிராம். இதன் சைஸ் இருபத்தி மூணு எம்எம். வட்ட வடிவமானது. செக்யூரிட்டி எட்ஜ், பாதுகாப்பு விளிம்பு. இந்த நாணயத்தின் முன்பக்கம் அசோக சின்னமும், இதற்கு கீழே சத்தியமே ஜெயந்தி என்று இந்தியிலும், இதற்கு பக்க இந்த ஐந்து என்ற எண்ணும், அசோக சின்னத்தை சுற்றி ருபீஸ் இந்தியா என்று ஆங்கிலத்திலும் ருப்பியா பாரத் என்று இந்தியிலும் அச்சடிக்கப்பட்டிருக்கும்.
இன்னைக்கு குறைஞ்சிருக்கும்.
இந்த நாணயத்தின் மறுபுறம் பிரபஞ்சத்தின் எட்டு பல கோணத்தை காட்டும் சின்னமும், இதற்கு மேலே ஒரு புள்ளியும், இதற்கு கீழே மூன்று புள்ளிகளும் ஒரு பிறை போல சித்தசீலாவை குறிக்கிறது. இது சித்தர்களின் இருப்பிடம். சித்தசீலாவுக்கு கீழே ஸ்வஸ்திக் சின்னமும், இதற்கு கீழே ஒரு கையும், இதில் தர்ம ச சக்கரமும் அச்சிடப்பட்டுள்ளது. தேவநாகரி எழுத்தில் அகிம்சா என்று எழுதப்பட்டுள்ளது. மகாவீரர் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஜன்ம கல்யாண் எனது என்று ஆங்க என்று ஆங்கிலத்தில் வலது பக்கத்திலும் இந்தியில் இடது பக்கத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சின்னத்திற்கு கீழே சமஸ்கிருதத்தில் இரண்டாயிரத்தி ஒன்று என்ற வருடமும் வருடத்திற்கு கீழே மின்ட்டு மார்க்கும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். இந்த நாணயம் இரண்டு நாணயச்செயலில் அச்சடிக்கப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் நொய்டா ஆகிய இரண்டு மின்ட்டுகளில் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இதனுடைய சிறப்பு என்னவென்றால் இரண்டு மின்ட்டுகளுமே ஸ்கேர் கேட்டகரி உள்ளது.
இதனுடைய மதிப்பு என்று பார்த்தால் பதினைந்து ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாய் வரை உள்ளது நண்பர்களே. இந்த நாணயம் சேகரிக்க வேண்டிய முக்கியமான நாணயங்களில் இதுவும் ஒன்றாகும். எனவே நண்பர்களே, இந்த நாணயங்கள் உங்கள் கையில் கிடைத்தால் கண்டிப்பாக சேமிப்பில் வைக்கும். இந்த வீடியோ பார்த்த எனது அனைத்து நண்பர்களுக்கும் என் நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாணயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நம் Coin Hub Tamil channel subscription, like, share செய்யும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.